பள்ளிகள், கல்லூரிகள், இன்ஸ்டிடியூஷன் இருக்கும் பகுதிகளில் 100 மீட்டர் இடைவெளிக்கான கோடுகள் அமைக்கப்பட்டு புகையிலை தடை செய்யப்பட்ட பகுதி என்று அறிவிக்கப்படும். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற உள்ளதாக தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த குரோம்பேட்டையில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தாம்பரம் மாநகர காவல் சார்பாக போதையில்லா பகுதி என்ற தலைப்பில் முதல் முறையாக பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் கலந்து கொண்டு புகையில்லா பகுதி என்ற பெயர் பலகையை நட்டு வைத்தார். புகையில்லா பகுதியாக மாற்றுவது குறித்து தாம்பர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் மாணவர்கள் மற்றும் போலீசாருடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். பின்பு பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். முன்னதாக பேசிய தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக், நீங்கள் தான் நாளைய நாட்டின் தூண்கள். உங்களுடைய நல்வாழ்வு தான் நமது மாநிலத்திற்கும் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் மிக முக்கியமானதாக உள்ளது. இதை வைத்து தமிழ்நாட்டில் தாம்பரம் மாநகரத்தில் முதலாவதாக புகையில்லா பகுதி என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கியுள்ளோம். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது தாம்பரம் மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட பள்ளியில் தொடர்ந்து நடைபெறும். மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும் பகுதிகளில் 100 மீட்டர் இடைவெளிக்கான கோடுகள் அமைக்கப்பட்டு புகையிலை தடை செய்யப்பட்ட பகுதி என்று அறிவிக்கப்படும். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற உள்ளதாக காவல் ஆணையர் தெரிவித்தார்.
Made, and we are putting it at all the school demarcation 100 meters away, and we are also giving notices to all the shops which are falling within the 100 meters within the school premises that they cannot sell tobacco or any drugs, this thing. If they do, then very strict action will be taken against them. This is also to make them aware that within the 100 meter premises of the school, they are not supposed to sell anything which is illegal, this thing. More focused on towards the well-being of the students, and we are ensuring that the supply chain is cut by this process. In the meantime, we are also spreading awareness across the schools of Tambaram city, where we are going to tell the teachers as well as the students on importance of being free from drugs, free from tobacco. So இன்னைக்கு நம்ம inaugurate பண்ணியாச்சு. In another maybe 10 days இதெல்லாம் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு எல்லாம் ஸ்கூலுக்கு டார்கெட் பண்ணிட்டு அந்த போர்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு டிமார்க்கேஷன் நம்ம ஃபைனல் பண்ண போகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.